பாகிஸ்தான் பாலைவனமாகும். சிந்து நீரை இந்தியா நிறுத்தினால் பேரழிவு உறுதி. மிக முக்கிய எச்சரிக்கை. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இருப்பினும் இப்போது வரை சிந்து நதிநீரை இந்தியா முழுமையாக நிறுத்தவில்லை. இதற்கிடையே வரும் காலங்களில் ஒருவேளை சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் அது பாகிஸ்தானுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என பிரபல சர்வதேச அமைப்பு எச்சரித்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. குறிப்பாக பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. அதேபோல சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்தும் விலகுவதாக பாகிஸ்தான் அறிவித்தது. இது பாகிஸ்தானுக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே சிந்து நதி படுகையின் நீரையே பாகிஸ்தான் பெருமளவு நம்பியிருப்பதால் இந்தியா சிந்து நதி நீரை நிறுத்த ஆரம்பித்தால் பாகிஸ்தானில் மிக கடும் நீர் பற்றாக்குறை ஏற்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுற்றுச்சூழல் அச்சுறுத்தல் அறிக்கை எச்சரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான நிறுவனம் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருப்பதால் சிந்து நதி மற்றும் அதன் கிளை நதிகள் பாகிஸ்தானுக்குள் செல்வதை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இந்தியாவுக்கு கிடைத்துள்ளது. பாகிஸ்தானின் விவசாயம் எண்பது சதவீதம் சிந்து நதி அமைப்பை சார்ந்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை அந்நாட்டுக்கு ஒரு பெரிய இடியாக இருக்கிறது. இது தொடர்பாக அந்த ரிப்போர்ட்டில் மேலும் முக்கியமான தருணங்களில் நீரோட்டத்தில் ஏற்படும் சிறிய தடங்கல்கள் கூட பாகிஸ்தான் விவசாயத்தை பாதிக்கலாம். ஏனெனில் நிலைமையை சமாளிக்க பாகிஸ்தானிடம் போதுமான அணைகள் இல்லை. தற்போது பாகிஸ்தானில் உள்ள அணைகளால் சுமார் முப்பது நாட்களுக்கு தேவையான நீரை மட்டுமே சேமித்து வைக்க முடியும். நீண்ட காலம் நீர் வராமல் போனால் பாகிஸ்தான் பேரழிவை சந்திக்கும். சிந்து நதிநீர் வருவதில் ஏற்படும் சிக்கல்கள் பாகிஸ்தானின் உணவு பாதுகாப்பை நேரடியாக அச்சுறுத்தும். தேசிய அளவில் இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்பதில் மாற்று கருத்து இல்லை. உண்மையில் பாகிஸ்தான் விவசாயம் சுமார் எண்பது சதவீதம் சிந்து நதி நீரையே சார்ந்திருக்கிறது. இதனால் பாகிஸ்தானுக்கு ஆபத்து தீவிரமானது. இந்தியா சிந்து நதி நீரை முற்றிலும் துண்டித்தால் அல்லது கணிசமாக குறைத்தால் கடுமையான நீர் பற்றாக்குறை ஏற்படும். குறிப்பாக குளிர்காலம் மற்றும் வறண்ட காலங்களில் பாகிஸ்தானின் பெரும்பகுதி வறட்சியை எதிர்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்தியா குறித்தும் இதில் சில முக்கிய பாயிண்டுகள் கூறப்பட்டுள்ளது. அதாவது தற்போதைய சூழலில் இந்தியாவிடம் சிந்து நதி நீர் ஓட்டத்தை முழுமையாக நிறுத்தும் உட்கட்டமைப்பு இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை என்றாலும் சிந்து நதியில் சிறிதளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட அது பாகிஸ்தானுக்கு குறுகிய காலத்தில் பேரழிவை ஏற்படும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் இந்தியா தனது சலால் மற்றும் பாக்லிஹார் அணைகளில் சுத்திகரிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அணைகளில் இருக்கும் வண்டல் மணலை அகற்ற மதகுகள் மூலம் அதிகளவு நீரை வெளியேற்றி சுத்தம் செய்தது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் இந்த முறைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் இப்போது அந்த ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததால் இந்தியா இந்த முறையை பின்பற்றி அணைகளை சுத்தம் செய்தது. இருப்பினும் இது குறித்து பாகிஸ்தானுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இதன் விளைவுகள் உடனடியாக தெரிந்தன. இந்தியா அணைகளை மூடிய பிறகு பாகிஸ்தானின் பஞ்சாபில் செனாப் ஆற்றின் பல நாட்கள் நீரில்லாமல் போனது. பிறகு மதகுகள் அதிக நீரோடு திறக்கப்பட்ட போது வண்டல் மண் நிறைந்த வெள்ளம் கீழ் நோக்கி பாய்ந்தது. அப்போதே பாகிஸ்தான் இதை கண்டு மிரண்டு போனது குறிப்பிடத்தக்கது.